போடோகளை தொங்க விடலாமா?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு ஹதீஸை மையமாக வச்சு இந்த கேள்வி வச்சிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, எந்த வீட்டிலே உருவமும் நாயும் இருக்கிறதோ அந்த வீட்டிற்கு மலக்குமார்கள் வருகை தர மாட்டார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால சில வீடுகள்ல வந்து போட்டோக்கள் இருக்க, பெரியாருடைய போட்டோக்கள், இந்த சட்டம் இங்கும் பொருந்துமா என்பதுதான் கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது உண்மை. மலக்குமார் வருகை தர மாட்டார்கள் அப்படின்னு சொன்னது பொதுவா எந்த மலக்கும் அப்படின்னு அர்த்தம் அல்ல, ரஹ்மத்துடைய மலக்கு வர மாட்டாங்கன்னு அர்த்தம். மற்ற மலக்குமார்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களாம் இருப்பாங்க. நம்ம கூட மலக்குமார் இருக்கிறாங்கல்ல, கிராம காத்து நம்ம எழுதுறதெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல. ஒரு வீட்டில் வந்து போட்டோ இருந்துச்சு, உருவம் இருந்துச்சு, அல்லது நாய் இருந்துச்சு, ஆனாலும் கூட அவருடைய நன்மை தீமை எழுதுகிற மலக்கள் இருந்துக்கிட்டு தானே இருப்பாங்க. சரி, ஒரு வீட்டில் நாயே இருக்குது, அந்த வீட்டுக்காரருக்கு நேரம் முடிஞ்சு போச்சு, இந்த உலக நேரம் இஸ்ராயல் உள்ள போய் தானே ஆவாங்க. நாயெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி இஸ்ராயல் வெளியே நிற்பாங்க. அப்படி ஒரு ஆள் வந்து அப்படி கட்டு போட்டாராம். ஒரு கதையாக சொல்லுவாங்க, வீடு சுத்தி 40 நாய் கட்டி போட்டாராம். ஏன் இவங்க மலக்கு வர மாட்டாங்கல்ல, இஸ்ராயல் மலக்கு தானே, இன்னும் இவரும் கைப்பற்றக்கூடாது. ஆனா இஸ்ராயல் நின்றுட்டாங்க. யாருங்க நீங்க? இஸ்ராயல் எப்படி வந்தீங்க? வீடு சுத்த நாய் இருக்குது. அப்ப சொன்னாங்களா, இந்தாப்பா உனக்கு மட்டும் ரூஹு வாங்குற பொறுப்பு எனக்கு இல்லை, நாய்க்கு ரூஹு வாங்குறது நான் தான், வெளியே போய் பாரு எல்லாம் செத்து போச்சு, இப்ப பாரு உன்னை பிடிக்க வந்திருக்கான் அப்படின்னாங்க. இது கதையா சொல்லுவாங்க. அப்ப இங்க ரஹமத்துடைய மலக்குகள் அப்படிங்கிற கருத்து. ஏன்னா அதே போல ஒவ்வொரு ஆளுக்கும் பாதுகாப்பு மலக்குன்னு இருக்கிறாங்க. யுருசிலு அலைக்கும் ஹஃபலா என்று அல்லாஹ் சொல்றான். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு தனி பாதுகாப்பு படை, யானைப்படை பூனைப்படைன்னு சொல்றாங்கல்ல, ஒவ்வொரு ஆளும் பாதுகாப்புக்கு அல்லாஹ் நமக்கும் பாதுகாப்பு படை அமைச்சிருக்கான் மலக்குமார்கள். நமக்கு இந்த தவணை மூத்த நேரம் வர்ற வரைக்கும் யாரும் என்ன செய்ய முடியாதுல்ல. அந்த மலக்கு நீங்க ஒண்ணு செய்ய மலக்கு மலக்கு தடுத்துருவாங்க. நீங்க கூட அதை நினைக்கலாம் சில கட்டங்கள்ல, கொஞ்சம் தாங்க, ஒரு நூலில் அளவு தாங்க நான் தப்பிச்சிருங்க, இல்லைன்னா என்னமோ ஆயிருக்குமேங்கிற எத்தனை பேர் சொல்லுவாங்க, கேட்டிருப்பீங்க. அந்த நூலிலை அளவுக்கு நீங்க தப்பிச்சுங்கல்ல, உங்களை தப்பிக்க வச்ச யாரு? உங்களை பாதுகாப்பு படை மலக்குமார்கள் தான். என்ன இவருக்கு இன்னும் நேரமெல்லாம் இருக்குது, இன்னும் அதுக்கு அவசரப்பட்டு அங்கிட்டு போவார்னு சொல்லி உங்களை பிடிச்சி இழுத்துருவாங்க, அங்கிட்டு விட மாட்டாங்க. ஏன்னா அப்படி அல்ல, ஒவ்வொரு ஆளுக்கும் நேரம் வந்துருச்சு வைங்க, இந்த பாதுகாப்பு படை மலக்குமார்கள் நம்ம கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு, போயெல்லாம் போய்வாங்கல்ல, இவரும் மூத்து வந்துடும், பாதுகாப்பு முடிஞ்சு போச்சு. அப்போ ஒரு வீட்டுக்கு வெளியில நாயே இருந்தாலும் அந்த மனிதனுடைய பாதுகாப்பு மலக்குமார்கள் உள்ளுக்குள்ள இருந்துட்டு தான் இருப்பாங்க. ஆனா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது ரஹ்மத்துடைய மலக்குமார்கள் வருகை தர மாட்டாங்க, அது வீட்டுக்கு ரஹ்மத் இருக்காது, பரக்கத்து இருக்காது அப்படிங்கிற கருத்துல சொன்னாங்க. சார் அந்த சப்ஜெக்ட் ஆச்சு. அடுத்து இந்த உருவம்னு வரும்பொழுது அந்த காலத்துல உருவத்தை வச்சு வணங்குனாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உருவ வழிபாட்டை எடுத்துட்டாங்க. மீண்டும் அதனுடைய தாக்கம் எந்த வீட்டில் இருக்கக்கூடாதுங்கிறனாலதான் அந்த உருவங்கள் இருப்பது கூடாது, இருந்தால் மலக்குமார்கள் வரமாட்டாங்கன்னு சொல்லி தந்தாங்களே தவிர பொதுவா எல்லா உருவத்துக்கும் அல்ல. வணக்கம் வச்சிருந்தாங்கல்ல, அந்த உருவத்துக்கு தான் இந்த ஹதீஸ் பொருந்தும். ஏன் அந்த வணக்கம் கூடாது என்பதெல்லாம் அந்த சிந்தனையும் எண்ணமும் கூட கூடாது. உட்கார்ந்து இருந்தா என்ன ஆகும்? அதெல்லாம் அதுவும் இருக்கக்கூடாது, தொடை தெரிய வேண்டும். அதுக்கு தான் இந்த சட்டமே தவிர நோக்கங்கள் வேறுபட்டுட்டா போடும். உதாரணத்துக்கு சொல்றானே, விளையாட்டு பொம்மை நம்ம பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குறோம். வீடுகளில் நாய் பொம்மை இருக்கும், குதிரை பொம்மை இருக்கும், ஒட்டா பொம்மை, யானை பொம்மை வாங்கி கொடுக்குறோம்ல, அது உருவம் தானே வீட்டில் இருக்குதுல, பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குறோம். அப்போ மலக்குமார்கள் வருகை தர மாட்டாங்கிற அதிசயம் பொருந்துமா? பொருந்தாது. ஏன்? நபீனம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துணைவியார் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு சிறு வயசுக்காரவங்களா இருந்ததுனால அவங்க சில விளையாட்டு பொம்மையெல்லாம் வச்சிருந்தாங்க. அதுல குதிரை பொம்மை இருந்துச்சு, அது ரெண்டு ரெக்கையெல்லாம் இருந்துச்சு. நபீனம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்தத்தில் திரும்பி வந்த பிறகு வீட்டுல உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. அலமாரியில அந்த பொம்மைகள்லாம் இருக்குது. அது மூடி இருந்த திரை அகலுது, காற்று அடிக்கும் போது சலாசலம் பாக்குறாங்க, குதிரை பொம்மை இருக்குது. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட கேட்டாங்க, ஆயிஷாவை இதெல்லாம் என்ன? அவங்க சொன்னாங்க, இதோட என் பெண் பிள்ளைகள் அப்படின்னாங்க. அவங்க பிள்ளைகளாக தானே வச்சு பாவிப்பாங்க அந்த பொம்மைகளை எல்லாம். அப்போ வந்து சல்லல்லாஹு கேட்குறாங்க, மாஹாதா, அந்த குதிரை பொம்மை சுட்டி காட்டி இது என்ன? அவங்க சொன்னாங்க, ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா ஹாதா ஃபரசுன், குதிரை அப்படின்னாங்க. இப்போ நபீலாம் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, அதுக்கு மேலே என்ன இருக்கு? ரெண்டு ரெக்கை இருக்கு. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க. இப்போ நபீலாம் ஸல்லல்லாஹு கேட்குறாங்க, ஃபரசுன் லஹு ஜனஹானி, உலகத்துல ரெக்க முளைச்ச குதிரையுமா இருக்குது? ஏன்னா குதிரைக்கு ரெக்கை இருக்காதுல்ல, அங்க ரெக்க வைக்கப்பட்டிருக்க. இப்ப நபியெல்லாம் சல்லாஹ் கேட்டவொன்னே ஆயிஷா சித்திகா சொன்னாங்க, யாரும் சொல்லலாம் நீங்க கேட்டது இல்லையா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு குதிரை பட்டாளம் இருந்துச்சு, அதுக்கெல்லாம் ரெக்கைகள் உண்டு, கேள்விப்பட்டது இல்லையான்ற உடனே நபியெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாய்விட்டு சிரித்தார்கள். கடைவாய்ப்பற்கள் தெரிகின்ற அளவிற்கு வாய்விட்டு சிரித்தார்கள். அபூதாவுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்ப நம்ம என்ன யோசிக்கணும், இங்க உருவ பொம்மை தானே இருக்குது, ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா வச்சு விளையாட வச்சிருக்காங்கல்ல, குதிரை பொம்மை இருக்குதுல்ல, அது உருவம் தானே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிக்கிறாங்கல்ல. ஏன்? நோக்கம் வேறு, உருவம் இருக்குது, வணங்க வல்ல, விளையாடுவதற்கு. முடிஞ்சு போச்சா? நாமும் அப்படித்தான். இப்போ போட்டோன்னு சொல்றோம். இப்ப நம்ம கூட ஐடென்டி கார்டு நம்ம போட்டோ இருக்கு. அதே போல மற்ற ரேஷன் கார்டு, இந்தியாவுல ரேஷன் கார்டு இருக்கு, பாஸ்போர்ட் இருக்கு, அதுலேயும் போட்டோ இருக்குது. சரிங்க, நம்ம ரூபம் வச்சிருக்கோம்ல, பணமெல்லாம் அதுல போட்டோ இருக்க தானே செய்யுது, பத்திரமால வச்சிருக்கிறோம். இல்ல இல்ல உருவம் இருந்தா மலக்குமார்கள் வரமாட்டாங்கன்னு சொல்லி பீரோல மணிப்பர்சுகள்ல பணத்தை எல்லாம் வெளியில வந்து வச்சு விட்டா நம்ம உள்ளுக்கு இருக்கிறோம். அதெல்லாம் உள்ளுக்கு வச்சுக்கிட்டு தானே தூங்குறோம், அதுல போட்டோ இருக்க தானே செய்யுது. ஏன் அங்க வணங்குற நோக்கம் இல்லை, அது ஒரு அடையாளத்தானே கவர்மெண்ட் போட்டிருக்கு, அவ்வளவுதான். ஐடென்டிட்டிக்கு நம்மளோட அடையாளத்துக்காண்டி, நாட்டு பாதுகாப்புக்காண்டி கவர்மெண்ட் தருது, அதுக்காக தான். பாஸ்போர்ட்டுக்கு அப்படித்தான். நோக்கம் வேறுபட்டு விடுகிறது. அதனாலதான் இப்போ நம்ம இப்போ இன்னைக்கு எத்தனையோ பயான்களை எல்லாம் பார்க்குறோம், வீடியோலாம் பார்க்குறோம், அது போட்டோ தான், நோக்கம் வேறுபடுகிறது. இப்ப இதுல என்ன நம்ம வழங்கணும்னு சொன்னா, உருவ வழிபாடு அந்த மக்களுக்கு இருந்தது, அது சம்பந்தமானவைகள் வீட்டில் இருக்கக்கூடாது என்பதுதானே தவிர அறவே உருவங்கிறது இல்லை.